Welcome friends. +2 முடிச்சுட்டு விடுமுறை நாட்களில் வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு நடந்த கொடூரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாடு கரூர் மாவட்டத்தில் கிருஷ்ணராயபுரம் ஊருக்கு பக்கத்தில் பிச்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பொன்னுச்சாமி நாகவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு மொத்தம் 4 பெண் குழந்தைகள். பொன்னுச்சாமியோட குடும்பம் விவசாய குடும்பம். விவசாயத்தை நம்பி தான் அவங்க குடும்பமே இருக்கு. அவங்க குடும்பம் கொஞ்சம் வறுமையில இருக்கிறனால மூத்த பொண்ணு படிச்சு முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது பொண்ணு பேர் தான் வினிதா. அவங்களுக்கு வயது 17 ஆகுது. அவங்க +2 முடிச்சதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனால் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில இருக்கு. தொடர்ந்து அவங்களால படிக்க வைக்க முடியல. சரி, வினிதாவும் படிச்சு முடிச்சுட்டு அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெற்றோர்கள் திங்க் பண்றாங்க. ஆனால் வினிதாக்கு இப்போ கல்யாணம் பண்றதுல இஷ்டம் இல்லை. வினிதா அவங்க அப்பா அம்மாட்ட போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் மேற்கொண்டு படிக்க ஆசைப்படுறேன், நான் டிப்ளமோ படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. கூடவே நான் படிக்கிறதுக்கான செலவை நானே பாத்துக்கிறேன், விடுமுறை நாட்கள்ல நான் வேலைக்கு போறேன், உங்களை நான் எந்த விதத்திலையும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட படிப்பு செலவை நானே வேலைக்கு போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அவங்க அப்பா அம்மாவும் இந்த படிப்புக்கு ஓகே சொல்றாங்க. இதுக்கப்புறம் வினிதா டிப்ளமோ காலேஜில் சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. வினிதா அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்க புலியூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்க ஒரு கொசு வலை தயாரிக்கிற கம்பெனியில ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் அந்த கம்பெனியில வேலை செய்யறது வழக்கமா வச்சிருக்காங்க. அவங்க வேலை பார்க்குற கம்பெனிலேயே அவங்களுக்கு ஒரு பஸ் விட்டுருக்காங்க. வினிதா இருக்கிறது பிச்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த இடத்துல பஸ் வசதி இல்லை அப்படிங்கிறதுனால கிருஷ்ணராயபுரம் வரையும் தான் பஸ் வரும். அதனால வினிதா கிருஷ்ணராயபுரத்துல இருந்து பிச்சம்பட்டிக்கு 2 கிலோமீட்டர். அந்த 2 கிலோமீட்டர் தொலைவையும் இவங்க சைக்கிளில் தான் போவாங்க. பிச்சம்பட்டியிலேருந்து சைக்கிளில் கிளம்பி கிருஷ்ணராயபுரத்தில் இருக்க அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டில் போய் சைக்கிளை நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு பஸ் வரும், ஏறி கம்பெனிக்கும் போயிடுவாங்க. இதுதான் அவங்க கம்பெனிக்கு போகும்போது வழக்கமான வேலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சு ஒரு 6:45 7 மணி வாக்கில் அவங்க வீட்டுக்கும் வந்துடுவாங்க. கம்பெனிலேருந்து கிருஷ்ணராயபுரம் வரைக்கும் பஸ் கொண்டாந்து விட்டுரும். அதுக்கப்புறம் கிருஷ்ணராயபுரத்துலேருந்து பிச்சம்பட்டிக்கு 2 கிலோமீட்டர் இருக்குது. அந்த 2 கிலோமீட்டர் தொலைவையும் அவங்க சைக்கிளில் தான் போவாங்க. வேலை முடிஞ்சு ஒரு 7, 7:30 மணி வாக்கில் வீட்டுக்கும் வந்துடுவாங்க வினிதா. இந்த மாதிரி தான் இவங்க விடுமுறை நாட்களில் வழக்கமாக வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வினிதாவோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. தான் நல்லா படித்து ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தான் சரியா ஜூன் 23, 2014 வினிதா வேலைக்கு போயிட்டு வர வழியில சித்தலவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அன்னைக்கு அந்த கிராமத்துல மாரியம்மன் கோவில் திருவிழா நடந்திருக்கு. அதனால நான் சாயங்காலம் வேலை முடிஞ்ச வரக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு தான் அன்னைக்கு வேலைக்கே போயிருக்காங்க வினிதா. ஆனால் அன்னைக்கு நைட்டு 7 ஆகுது, 8 ஆகுது, மணி 10 ஆயிருது. அன்னைக்கு வேலைக்கு போன வினிதா வீட்டுக்கு திரும்பவே இல்லை. இதனால அவங்க பேரண்ட்ஸ்க்கு லைட்டாக பதற்றமாக ஆரம்பிக்குது. ஃபோன் பண்ணி கேட்கலனாலும் வினிதா வீட்டில் ஃபோன் இல்லை.
இதனால என்ன பண்றது அப்படின்னு அவங்க பெற்றோர்களுக்கு தெரியல. இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வீட்டில் இருக்கவே முடியல. அந்த அளவுக்கு பதற்றமா இருக்கு. அதனால வினிதாவோட அப்பா அந்த கிராமத்துல இருக்க சில பேரை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணராயபுரம் போறாங்க. அங்க எப்பவுமே வினிதா வழக்கமா ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் சைக்கிளை விட்டுட்டு போவாங்க. அங்க போய் விசாரிக்கும் போது தான் அவங்க அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்பவும் போல வினிதா 7:15 சைக்கிள் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களே, இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே வினிதாவோட அப்பா ரொம்பவே பயந்து போயிட்டாரு. வினிதா வீட்டுக்கு வரக்கு சைக்கிள் எடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. கண்டிப்பா இந்த கிருஷ்ணராயபுரத்துல இருந்து பிச்சம்பட்டி வர வழியில தான் அவங்களுக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அங்க இருந்தவங்கள்ட்ட போனை வாங்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே கேட்கறாரு, வினிதா அங்க வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா எல்லாருமே வினிதா எங்க வீட்டுக்கு வரல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒர்க் பண்ற கம்பெனிலே போய் கேட்டிருக்காங்க. கம்பெனியில் அவங்களுக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் எதுவுமே இல்லை, அவங்க எப்பவும் போல கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பதில் வந்திருக்கு. இதுக்கப்புறம் வினிதாவோட அப்பா அந்த கிருஷ்ணராயபுரத்துல இருந்து பிச்சம்பட்டி போற வழியில நடந்துகிட்டே வராங்க. அந்த ரோடு ஃபுல்லாவே ரெண்டு பக்கமும் விவசாய நிலமா இருந்திருக்கு. அந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் காடு தோட்டம் அப்படின்னு தான் இருந்திருக்கு. அப்படி அவங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு வெத்தலை தோட்டம் இருந்திருக்கு. அந்த வெத்தலை தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு புதர்ல வினிதாவோட சைக்கிள் இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க அப்பா, உள்ளூர்வாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அந்த வெத்தலை காட்டுக்குள்ள தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சைக்கிள் கிடந்த புதருக்கு பக்கத்துல இருக்க வெத்தலை காட்டுக்குள்ள எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வினிதா அரை நிர்வாணமா இறந்த நிலையில இருக்காங்க. இதை அவங்க அப்பா பார்த்தோன்னா ரொம்பவே கதறி துடிக்கிறாரு. காலையில வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போன பொண்ணுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்பவே கதறி துடிக்கிறாரு. அந்த உடலை பார்த்தோன்னே அவங்கள யாரோ கற்பழிச்சுதான் கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது அந்த உடல் கிடக்கிற கோலத்திலேயே தெரியுது. இதுக்கப்புறம் அங்கிருந்த ஊர் மக்கள் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா போலீஸ் அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு விரைந்து வராங்க. போலீஸ் வந்து பார்த்தோன்னே இவங்களை யாரோ புரூட்டலா அட்டாக் பண்ணி கற்பழிச்சுதான் கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. உடனடியாக உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அங்கே ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சல்லடை போட்டு தேடுறாங்க. அப்போ அந்த வெத்தலை காட்டுல இருக்க ஒரு கருப்பு ஓஸ் பைப்பில் ஒரு பிளட் ட்ராப் இருக்கு. சின்னதாக ஒரு ரத்த துளி இருக்கு. அதை வந்து சாம்பிளுக்கு கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இது ஒருவேளை வினிதாவோட ரத்தமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கில்லரோட ரத்தமாக இருக்கலாம். அந்த ரத்தத்தை கலெக்ட் பண்ணி ஃபாரன்சிக் லேபுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சின்ன ரத்த துளியை தவிர கில்லர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த எவிடன்ஸுமே போலீஸ்க்கு கிடைக்கல. போலீஸ் முதல்ல வினிதாவோட அப்பா அம்மாவை விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வினிதாவோட அப்பா அம்மா எங்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் அந்த கிராமத்தில் இருக்க எல்லாத்தையுமே விசாரணை பண்ணுறாங்க. அந்த பிளட் சாம்பிள் எல்லாமே கிரைம் ஸ்பாட்டில் கிடைச்ச பிளட் சாம்பிளோட மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. இருந்தாலும் எதுவுமே மேட்ச் ஆகல. போலீஸ்க்கு இந்த கேஸ்ல எப்படி கில்லரை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சவாலா இருந்துச்சு. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த திருவிழா நடந்த கிருஷ்ணராயபுரம் ஊருக்கு பக்கத்துல இருக்க சித்தலவாய் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போறாங்க. அங்க போய் அங்க இருக்கிற எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. அங்கேயுமே போலீஸ்க்கு பெருசா எந்த க்ளூவுமே கிடைக்கல. அந்த டைம்ல தான் வினிதாவோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு.
அதுல வினிதாவை யாரோ கற்பழிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிறப்புறுப்பு சிதையிற அளவுக்கு கற்பழிச்சிருக்காங்க. கூடவே வனிதாவோட உடல்ல பல இடங்கள்ல காயம் இருந்திருக்கு. இறுதியா அவங்கள கழுத்தை நெரிச்சு தான் கில்லர் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது அட்டாப்சி ரிப்போர்ட் தெளிவாக சொல்லுது. இதை பார்த்தோன்னா போலீஸ் இந்த கிராமத்தில் இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபட்டு கைதானவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த லிஸ்ட் படி இருக்கிற எல்லாத்தையும் விசாரணை பண்ணாலுமே எந்த குழுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இதற்கிடையில இந்த கேஸ் பயங்கரமாக வைரல் ஆக ஆரம்பிக்குது. இதனால போலீஸ் கிட்டத்தட்ட 13 தனிப்படைகள் அமைச்சு கில்லரை தேட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலுமே கில்லரை கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே 4 மாசம் போகுது. 4 மாசம் கழிச்சு தான் போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ற மாதிரி ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சிருக்கு. அந்த ஊர்லயே பால் ஊத்துற ஒரு பால்காரர் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காரு. முருகேசன் அப்படிங்கிற ஒரு பால்காரர் வந்து போலீஸ் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சம்பவம் நடந்த ஜூன் 23, 2014 அன்னைக்கு நான் கிருஷ்ணராயபுரத்துல இருந்து பிச்சம்பட்டிக்கு போயிட்டு இருந்தேன். அந்த டைம்ல நான் அந்த வெத்தலை காட்டுக்கிட்ட போயிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள இருந்து ஒருத்தன் வந்தான். அவன் பாக்குறதுக்கு உள்ளூர்கார மாதிரி இல்லை, வெளியூர்கார மாதிரி இருந்தான். பக்கத்துலேயே ஒரு பைக்கும் நின்றுச்சு. அப்போ மணி வந்து ஒரு 7:15 இருக்கும். வெளியூர்காரனா இருக்கான், அந்த வெத்தலை காட்டுக்குள்ள இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் கூப்பிட்டு கேட்டேன். இந்த காட்டுக்குள்ள இருந்து வரீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு அவன் பக்கத்து ஊர்ல மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்குது, அதை பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன், இப்போ யூரின் பாஸ் பண்றதுக்காக இந்த காட்டுக்குள்ள போனேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். அவன் ஆள் பார்க்கறதுக்கு 5 அடி இருப்பான், கொஞ்சம் கருப்பா இருந்தான். அதே அன்னைக்கு தான் இந்த வெத்தலை காட்டுக்குள்ள தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதனால இவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகேசன் அப்படிங்கிற பால்காரர் வந்து போலீஸ்கிட்ட ஒரு முக்கியமான குழுவை கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் போலீஸ் முருகேசன் சொல்ல சொல்ல அந்த கில்லரோட மூச்சு ஸ்கெட்சா வரைகிறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல தனிப்படை போலீஸ் வந்து தீவிரமா விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது இவனோட பேரு 38 வயதான ராமச்சந்திரன் அப்படிங்கிறது தெரியுது. இவன் அந்த ஏரியாக்குள்ள இருக்க ஒரு பயங்கரமான திருடன் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. ஏற்கனவே இவன் மேல ஏகப்பட்ட திருட்டு கேஸ் இருக்கு. அந்த ஊர்லயே இவனை ஸ்பிளெண்டர் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு பைக் திருடக்கூடிய ஒரு திருடனா இருந்திருக்கான். இப்போ கூட ஒரு திருட்டு கேஸ்ல கைதாகி திருச்சி சிறையில இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக கரூர் போலீஸ் வந்து திருச்சிக்கு போறாங்க. திருச்சி சிறையில இருக்க அவன்கிட்ட போய் விசாரணை பண்றாங்க. அப்ப இந்த கொலையை நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவன் சொல்லியிருக்கான். ஆனா போலீஸ் அப்பதான் ஒண்ணு நோட் பண்றாங்க. அவன் உடம்புல நிறைய காயங்கள் இருந்திருக்கு. யாரோ கீறி விட்ட மாதிரி அவன் உடம்புல நிறைய கீறல் காயங்கள் இருந்திருக்கு. இந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கும் அவன் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து பிளட் சாம்பிளை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு போலீஸ் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ராமச்சந்திரன் இருந்து கலெக்ட் பண்ண பிளட் சாம்பிளை கிரைம் ஸ்பாட்டான வெத்தலை காட்டுக்குள்ள கிடைச்ச பிளட் சாம்பிளோட மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டுமே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. 100% இவன் தான் கில்லர் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. உடனடியாக போலீஸ் நீதிபதி கிட்ட அனுமதி வாங்கிட்டு அவனை கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்றாங்க. போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் தீவிரமா விசாரணை பண்றாங்க. அப்பதான் ராமச்சந்திரன் மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். ஜூன் 23, 2014 அன்னைக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு மாரியம்மன் கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த திருவிழா நடக்கும்போது மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல ஏதாவது திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஊருக்கே வந்தேன். அப்படி வரும்போது ஒயின் ஷாப்பில் சரக்கு வாங்கிட்டு அந்த வெத்தலை காட்டுக்குள்ளே உட்காந்து தான் நான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். குடிச்சு முடிச்சுட்டு திருவிழாவில் போய் திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி அந்த வெத்தலை காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து பைக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டைமில் தான் வினிதா சைக்கிளில் அவங்க ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனேயே தவறாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. உடனடியாக வினிதா கிட்ட போய் ஒரு பொய்யை சொல்ல ஆரம்பித்தேன். இந்த வெத்தலை காட்டுக்குள்ளே ஒரு பெரிய புல் கட்டு இருக்கு, அதை தூக்கி என் தலையில் வைக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இதை நம்பி அந்த பொண்ணு என் கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நான் அந்த வெத்தலை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனேன். அங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த கத்தி எடுத்து அவங்கள மிரட்ட ஆரம்பித்தேன். கத்தியை காட்டி மிரட்டினோன்னா அவங்க ரொம்பவே பயப்பட்டாங்க. உங்கள்கிட்ட இருக்க நகையெல்லாம் கழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க காதில் போட்டுறத தோட கழட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள கற்பழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணேன். அந்த டைமில் வினிதா அதுக்கு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பயங்கரமாக கத்த ஆரம்பித்தாங்க. இவங்க சத்தம் கேட்டு யாராவது வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கழுத்தை பிடிச்சி நான் நெரிச்சேன். கழுத்தை நெரிச்சபடியே அவங்களோட உடைகளெல்லாம் களைஞ்சிட்டு நான் தவறான உறவுல ஈடுபட்டேன். உறவு வச்சதுக்கப்புறம் கழுத்தை பிடிச்சி நெரிச்சதுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. வினிதா கிட்ட கத்தியை காட்டி சண்டை போடும்போது எனக்கும் கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்திலிருந்து வந்த ரத்தம் தான் அந்த கருப்பு கலர் ஓஸ் மேலே விழுந்துருச்சு. அதை வச்சு தான் இப்போ போலீஸ் என்ன பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் போலீஸ் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இவரை கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. கோர்ட்ல ராமச்சந்திரனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சுட்டாங்க. சாவுற வரைக்கும் இவர் ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்புல தெளிவாக எழுதியிருக்காங்க. தான் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட அந்த பொண்ணோட ஆசை கனவு எல்லாமே காத்தோட போயிருச்சு. போதை ஒரு மனுஷனை மிருகமாக மாற்றும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து சிறந்த உதாரணம். 17 வயசான வினிதா அப்படிங்கிற சின்ன பொண்ணை கொடூரமான முறையில் கற்பழிச்சு கொண்டிருக்க ராமச்சந்திரனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.